உங்க பல்லு பால் போல வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும்னு விருப்பப்படுறீங்களா? பல வகையான பல்பொடிகளை போட்டு இருக்கீங்களா? அது போட்டு ஏதாவது பலன் கிடைச்சிருக்கா அல்லது கிடைக்காம இருந்திருக்கா? அல்லது பல் பசைகளை நிறையா பயன்படுத்திருக்கீங்களா? நீங்க என்னென்ன கம்பெனி பசைகள் பயன்படுத்துறீங்க அல்லது இயற்கையால் இயற்கையான பல்பொடி என்னென்ன பல்பொடி பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறத காணொலிக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நண்பர்களே, பல்லுக்கு பலன் தரக்கூடிய பல்பொடி வகைகளை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காணொலி பிடிச்சிருந்ததுன்னா பிறருக்கு பகிருங்க. காணொலிக்கு ஒரு விருப்பம் பண்ணுங்க. நண்பர்களே, பல்லு வெள்ளையா இருக்கிறதுக்கு பல்பொடி மட்டும் காரணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என் அனுபவத்தில் இல்லைன்னு சொல்கிறேன். நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசுலேருந்து முப்பத்தைந்து வயது வரை என் பல்லு எப்போ பார்த்தீங்கன்னாலும் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். யார் பார்த்தாலும் என் பல்லுக்கு என்ன பற்பசை பயன்படுத்துறீங்க அல்லது என்ன பல்பொடி பயன்படுத்துறீங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வெள்ளை வெள்ளையர்னு இருந்துச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் காலையில் வாழைப்பழம் சாப்பிட்றது நல்லா மொன்று சாப்பிடும் பொழுது அந்த வாழைப்பழங்கள் பல்லில் உரசி உரசி பல்லு வெள்ளையாகவும் இருந்தது. அது மட்டும் காரணமானு கேட்டிங்கன்னா இல்லை. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிக கால்சியம் சத்து உடம்புக்கு தேவை, பல்லுக்கும் தேவை அப்படிங்கிறத நீண்ட நாள் பயன்பாட்டுக்கு பிறகு இன்றைக்கு நான் உணர்றேன். பல்பொடி மட்டும் நம்ம போட்டால் பல்லு வெள்ளையாக வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோட அனுபவத்தில் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஈறு பிரச்சனைகள் இருந்ததுன்னா பல வகையான இயற்கை முறைகளால் செய்யப்பட்ட பல்பொடின்னு விளம்பரம் செய்கிறாங்க. அதெல்லாம் போட்டு சரியாகுதா? அப்படி சரியாக இருந்ததுன்னா யாருக்கெல்லாம் சரியாக இருக்கோ காணொலிக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ஈறு பிரச்சனை இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக இருந்துட்டு இருக்குங்க. ஒரே தீர்வா இந்த வேப்பம் பல்லு குச்சை போட்டு நான் பல்லு விளக்குனேன். ரெண்டு நாள் தான் பல்லு விளக்குனேன். ஈறு பிரச்சனைகள், ஈறு சுரத்தல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நான் உடனே வந்துட்டேன். இந்த கம்பெனி பெரிய பெரிய கம்பெனிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பல்பசைகளை நான் பயன்படுத்துறதை நிறுத்தணும்னு விருப்பப்பட்டு நானும் என் குழந்தைங்களுக்கும் பல வகையான பல்பொடியை வாங்கி கொடுத்து பார்த்தேங்க. பல்லு பாசி பிடிச்சது தான் மிச்சம் ஒழிய வேற எதுவும் பலன் தெரிஞ்ச மாதிரி நான் உணரலை. எனக்கு எந்த ஒரு எந்த ஒரு மாற்றமும் என்னோட பல்லுல தெரியல. என் குழந்தைங்களுக்கு பல்லு பார்க்கறதுக்கு வெள்ளையாகவும் வரல, மஞ்சள் மஞ்சளாக கலர் மாறிக்கிட்டு தான் இருந்துச்சு. என் குழந்தைங்க பள்ளிக்கூடம் போகும் பொழுது அவங்க நண்பர்கள் என்ன பல்லு விளக்குனியா இல்லையான்னு கேட்கறத நினச்சி நினச்சி குழந்தைங்க வருத்தப்பட்டாங்க. பல்லு வெள்ளையாக இருந்தால் மட்டும் போதாது, பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிற பேரில் நிறைய பல்பொடி நான் வாங்கி பயன்படுத்தியிருக்கேன். வேடன் மூலிகை பல்பொடி இதை வாங்கி பயன்படுத்தினேன். அதன் பிறகு நம்ம சரா சரவணன் சார் ஒரு நாயுருவி பல்பொடின்னு சொல்கிறாரு, இதையும் வாங்கி பயன்படுத்தினேன். பல்லு எந்த ஒரு வெளி தோற்றமும் வெள்ளையாகவும் வரல. குழந்தைகளுக்கு எப்படி இருக்குன்னு அவங்களால சொல்ல தெரியல. ஆனால் நான் இந்த பல்பொடியை பயன்படுத்தினேன். என் பல்லில் எந்த ஒரு மாற்றத்தையும் நான் உணரலை. இந்த இரண்டு வகையான பல்பொடி மட்டும் இல்லைங்க, இதற்கு முன்பு பல வகையான பல்பொடியை நான் வாங்கி இயற்கை மூலிகைகளாலான பல்பொடின்னு சொல்லி விளம்பரம் செஞ்சு வி விற்கிறாங்க. அந்த பல்பொடிகளை வாங்கி பயன்படுத்தினப்ப என் பல்லு பூரா பாசி படர்ந்து தான் இருந்தது ஒழிய பல்லு வெளி வெள்ளையாகவும் வரல, பல்லு ஸ்ட்ராங்காகவும் கிடையாது. என் பல்லு பதினஞ்சு வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை பார்த்து கேட்காதவங்களே இல்லை, எப்படிங்க இவ்வளோ வெள்ளையாக வந்ததுன்னு சொல்லி. ஆனால் இப்போ முப்பத்தைந்து வயதிற்கு மேலே, இப்போ நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுங்க, கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வருடமாகவே என் பல்லு பாசி பிடிச்சிக்கிட்டே இருக்கு. நான் பல வகையான பல் பசைகளையும் பயன்படுத்தி பார்க்குறேன், மூலிகை பற்பொடிகளையும் பயன்படுத்தி பார்க்குறேன், வெளி வெள்ளையாக வரவே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி நான் தேடும்போது அப்போ தான் எனக்கு தேடலில் கிடைச்சது, இந்த பல்லு வெள்ளையாக ஆகிறதுக்கும் இந்த பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் நம்ம உடம்புல கால்சியம் சத்து அதிகமாக தேவை இருக்குங்கிறத நானே உணர்ந்துக்கிட்டேன், எந்த ஒரு மருத்துவரோட ஆலோசனையும் இன்றி. எப்படி என் உடம்புல கால்சியம் சத்து குறைவாக இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சேன்னு கேட்குறீங்களா? நான் உடற்பயிற்சி செய்யும் பொழுது அடி வயிற்று நல்ல உடற்பயிற்சி செஞ்சு நல்ல உடல் பருமனாக இருக்கும், நெஞ்செல்லாம் விரிஞ்சு நல்லா கட்டமைப்பாக என் உடல் இருக்கும். ஆனால் இந்த அடி வயிற்றுல இருக்கக்கூடிய ஒரு சில சின்ன கொஞ்சம் கொஞ்சம் ஃபேட் இருக்கு இல்லைங்களா, அந்த கொழுப்பை கரைக்கணும்னு சொல்லி அதுக்கு என்னடா வழின்னு சொல்லி நான் தேடினேன். அதுக்கு தேடலில் கிடைச்சது தான் ஆப்பிள் சைடர் வினிகர்னு சொல்லி. இந்த வினிகரை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவை உடற்பயிற்சிக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டோம்னா உடம்புல இருந்து ஃபேட்டெல்லாம் குறைஞ்சிரும்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனலில் சொல்லியிருந்தாங்க. அவங்க அழைப்பு எண் இருந்துச்சு, அவங்களுக்கு அழைச்சியும் கேட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு முறை ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்துக்கிட்டு நீங்கள் கார்டியோ அப்படிங்கிற உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா உடல் முழுக்க இருக்கக்கூடிய ஃபேட்டு குறையும், கொழுப்பு குறையும்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ஆப்பிள் சீடர் வினிகரை நான் வாங்கி படித்து பார்த்ததில் ஒரு நாளைக்கு மூன்று முறை சுடுதண்ணியில் கலந்து குடிக்குமாறு கேட்டிருந்தாங்க. அதன் அந்த கம்பெனிக்காரங்க கேட்டதன் பேரில் அதன்படி நான் பயன்படுத்தினேன். அதை பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சி காலை மாலை கார்டியோ கடுமையான உடற்பயிற்சி செஞ்சு உடம்புல இருக்கிற ஃபேட்டெல்லாம் குறைஞ்சிருச்சு, கண்ணுங்கள் குழி விழுந்து எலும்புகள்லாம் திறந்துருச்சு. நான் வெயிட்டு தூக்கிக்கிட்டே இருப்பேன், ஒரு கைக்கு இருபத்தஞ்சு கிலோ டம்பிள்ஸ் பயன்படுத்துவேன். திடீர்னு ஒரு நாள் போகிறேன், இருபத்தஞ்சு கிலோவிலேருந்து இருபது கிலோவை குறையுது, இருபது கிலோவிலேருந்து பதினஞ்சு கிலோவை குறையுது. இந்த மாற்றம் நான்கே நாளில் பதினஞ்சு கிலோவிலேருந்து பத்து கிலோவுக்கு குறையுது, பத்து கிலோவிலேருந்து அஞ்சு கிலோவை என்னால் தூக்கி செய்ய முடியல. ஆஹா, ஏதோ உடம்புல ஏதோ மாற்றங்கள் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உடற்பயிற்சியை நிப்பாட்டினா எனக்கு மயக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆப்பிள் சைடர் வினிகரை எடுக்கிறத நிப்பாட்டிட்டேன். அதன் பிறகு யார் என்ன எடுக்க சொன்னாங்களோ அவங்கள நான் அழைச்சி கேட்கும் பொழுது, ஒரு நாளைக்கு ஒரு முறை தானே உங்களை நான் எடுக்க சொன்னேன், எதுக்காக மூன்று வேளை எடுத்தீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் அந்த குடுவையில் ஆப்பிள் சைடர் வினிகர் பாட்டில் இருக்கு இல்லைங்களா, அந்த பாட்டிலில் எழுதியிருக்கிறது ஒரு நாளைக்கு மூன்று முறை சுடுதண்ணியில் கலந்து எடுத்துக்குமாறு கேட்டிருந்தாங்க. அதன் பேரில் தான் நான் எடுத்துக்கிட்டேன். அப்படி அந்த ஆப்பிள் சைடர் வினிகரை எடுத்து நான் உடற்பயிற்சி செஞ்சதில் என் உடம்பு மெலிஞ்சது மட்டும் இல்லாமல் எலும்புகளில் இருந்த கால்சியம் சத்தெல்லாம் குறைஞ்சி பல்லு அப்பையிலிருந்து மஞ்சள் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. பல்லுக்கு இடைவெளி இடைவெளி பள்ளமான பதிகள்லாம் பாசிகள் படர ஆரம்பிச்சிருச்சு. அதை சரி பண்ணுறதுக்காக நான் இந்த மூலிகை பல்பொடியெல்லாம் போட்டும் பார்த்தேன், எனக்கு அது பயனளிக்கலை. எனக்கு தான் பயனளிக்கலை. நான் ஒரு கார்டியோ செஞ்சு உடலில் இருக்கிற பருமன்லாம் குறைஞ்சதுனால, கொழுப்புகள்லாம் குறைஞ்சதுனால, எலும்பில் இருக்கிற சத்தும் குறைஞ்சி கால்சியம் சத்து குறைஞ்சதுனால பல்லு மஞ்சளாயிடுச்சோ அப்படின்ற எண்ணத்தில் இருந்தேன். ஆனால் என் குழந்தைகளுக்கு இந்த பல்பொடியை வாங்கி கொடுத்தேன். பல்லு மஞ்சளாக தான் இருக்க ஒழிய பல்லு வெள்ளை கொஞ்சம் கூட வெள்ளையாகவே தெரிய மாட்டேங்குது. பார்க்குறவங்க அவங்க வகுப்பில் ஆசிரியர் முதல் கொண்டு என்ன பல்லு விளக்குனீங்களா இல்லையா அப்படிங்கிற எண்ணத்தை அவங்களுக்கு தோன்றி அவங்க கேள்வியும் கேட்குறாங்க. குழந்தைங்க கூச்சப்படுறாங்க, அப்பா அந்த பல்பொடி போட்டால் பல்லு மஞ்சளாகவே தான் இருக்கு, எந்த ஒரு மாற்றமும் தெரியலையேப்பா அப்படின்னு சொல்லி. நான் இந்த இரண்டு வகையான பல்பொடி மட்டும் பயன்படுத்தலை, இது மாதிரி இயற்கை மூலிகைகள் பயன் பல்பொடி நிறையா பயன்படுத்தி பார்த்துருக்கேன், ஒன்றும் வேலை செய்யலை. ஆனால் நான் ஒரு பல்பொடி சொந்தமாகவே நான் நிறைய மூலிகைகளை கலந்து நான் ஒரு பல்பொடி செஞ்சு வச்சுருந்தேங்க. அந்த பல்பொடி போடும் பொழுது குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்துக்கே பல்லு நல்லா வெள்ளை வெள்ளேர்னு வந்தது. அது என்ன மூலிகை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு விருப்பப்படுறீங்களா? அந்த மூலிகை பல்பொடியை நான் அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். என்னென்ன மூலிகைகள் கலக்கிறேன், எந்த கலவையில் கலந்து அரைக்கிறேன், அதை எப்படி பதப்படுத்தி பக்குவப்படுத்துகிறேன், அதன் பிறகு எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இன்னொரு காணொலி நான் பதிவு பண்ணுறேன். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து நீங்களும் மூலிகை பல்பொடி செஞ்சு பயன்படுத்துங்க. எனக்கு எவுரு சுரந்து வலியெல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த வேப்பம்பல்லு குச்சை போட்டது உடனே எவுரு சுரக்கிறது, வலி எல்லாமே உடனடியாக நின்று போச்சு. அடிக்கடி பல்வலிலாம் எனக்கு வர ஆரம்பிச்சிடும். சிங்கப்பூரில் பணிபுரிகிற நேரத்தில் இரவு நேரங்களில் பல்வலிலாம் வர ஆரம்பிச்சிடும். எவுரு சுரந்துடும். எவுரு சுரந்ததுக்கப்புறம் புளியில் உப்பை போட்டு தேத்துவோம். தீத்துனோம்னா அந்த கட்டி உடஞ்சிரும். புளியில் உப்பை போட்டு தீத்தும் பொழுது இந்த உப்பு கூர்மனையானது அந்த வீக்கங்களில் தே உறையும் பொழுது அந்த வீக்கத்தை கிழிச்சு விட்டுரும், ரத்தம் வந்துடும். இந்த புளி நம்ம நாக்கில் படும் பொழுது உமிழ்நீர் வெளியே அதிகமாக படும். அப்போ ஏதாவது வாயில் இருக்கக்கூடிய கெட்ட நீரானது வெளியே வந்துருங்கிறதுனால எவுரு சுரக்கிறதுக்கு புளியை போட்டு தீத்துவோம். அந்த மூலிகை பல்பொடி என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோட காணொலிக்கு ஆதரவு கொடுங்க. யார் யார் இந்த மூலிகை பல்பொடி நாயுருவி நாயுருவி பல்பொடி யார் யார் வாங்கி பயன்படுத்திருக்கீங்களோ, உங்களுக்கு நல்லா இருக்கா அல்லது நல்லா இல்லையா அப்படிங்கிறத கீழே சொல்லுங்கள். வேடன் பல்பொடி, இந்த பல்பொடியில் எந்த குறையும் இருக்கிற மாதிரி நான் உணரல. ஆனால் என் உடல் ரீதியாக எனக்கு ஏதோ குறைபாடு இருக்குங்கிறத நான் உணர்றேன். இது நீங்கள் வாங்கி இதை நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம காணொலியை பார்க்குறவங்க காணொலிக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த காணொலியை பிறருக்கு பகிருங்க. அல்லது இந்த பல்பொடி நல்லா இருந்துக்குன்னா நான் வாங்கி பயன்படுத்தியிருக்கேன், எனக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள். நான் இந்த கம்பெனிக்காரங்க உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளை சரியில்லைங்கிறதுக்கோ தரமான பொருள் இல்லைங்கிறதுக்கோ நான் காணொலி பண்ணலை. இந்த பல்பொடி நான் போட்டு என் பல்லுக்கு எந்த வகையும் வேலை செய்யலை. அதனால் இந்த பல்பொடியில் பிழை இருக்கிற மாதிரி தெரியல. என்னோட உடம்புல கால்சியம் சத்து குறைவாக இருக்குங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். காரணம், பதினஞ்சு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையும் எனக்கு பல்லு வெள்ளை வெள்ளேர்னு தான் இருந்துச்சு. நான் வந்து அதன் பிறகு கண்ட கண்ட பொருளெல்லாம் எடுத்து ஃபேட்டை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில தேவையற்ற பொருட்களை எடுத்து உடம்புல இருக்க ஃபேட்டை குறைக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு தான் இந்த பல்லு பாசி படுறதை நான் உணர்றேன். அப்போ உடம்புல ஃபேட்டு தேவை. அப்படி உடம்பை நீங்கள் குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா படிப்படியாக இயற்கையாகவே உணவை கம்மி பண்ணி நேரத்தில் சாப்பிட்டு ஓய்வெடுத்து உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா உடம்பு நல்லா கட்டு கட்டுடலாக அழகானதாக வரும். இந்த உடலை விரைவாக நீங்கள் குறைக்கணும் அப்படின்னு நினச்சி வேறு ஏதாவது தேவையற்ற பொருட்களை பயன்படுத்தி உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. உடம்புக்கு கால்சியம் சத்து மிக மிக முக்கியம். எலும்புலேருந்து கால்சியம் சத்து வெளியே போயிடுச்சுன்னா அந்த எலும்பை மீண்டும் பழையபடி கால்சியம் சத்து அதிகமாக கொடுத்து வலுவாக்குறது அவ்வளோ சாதாரண காரியம் இல்லைங்கிறத என்னோட அன்றாட வாழ்க்கையில் நான் உணர்றேன். அதனால் ஃபேட்டை குறைக்கிறதுக்கு நீங்கள் உடற்பயிற்சி மூலிமா குறைங்க, அளவாக சாப்பிடுங்க, நேரமாக சாப்பிடுங்க, நன்கு ஓய்விடுங்க, உடம்பு நல்லா அழகாக வரும். நீங்கள் ஃபேட்டை குறைக்கணுங்கிற பேரில் கண்ட கண்ட பொருளை பயன்படுத்திட்டிங்கன்னா இந்த மாதிரி எலும்பில் இருக்கக்கூடிய கால்சியம்லாம் குறைஞ்சி உங்கள் வேறு விதமான தோற்றத்துக்கே மாறிடுவீங்க. நானும் நல்ல கட்டுடலாக இருந்தால் இன்றைக்கி வயதான தோற்றத்தை என் முகத்தில் காண முடியுது. காரணம் என்னென்னா தேவையில்லாத பொருட்களை பயன்படுத்தி என்னோடய ஃபேட்டை குறைக்கணும்னு நான் முயற்சி எடுத்ததின் விளைவு தான் இன்று. நண்பர்களே, இந்த பல்பொடி நீங்களும் பயன்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த மூலிகை பல்பொடி என்னென்ன மூலிகைகள் போட்டு நான் பல்பொடி தயாரிக்கிறேன் அப்படிங்கிற காணொலியை நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களா? மேலே தெரிகிற இந்த காணொலியை தொட்டு பாருங்கள். நீங்களும் இந்த வ வகையான மூலிகைகளை அங்கங்கே உங்கள் கிராமத்தை சுற்றி கிடைக்கக்கூடிய மூலிகைகளை கொண்டு தான் இந்த பல்பொடி செய்கிறோம். இந்த காணொலியை பார்த்து நீங்களும் இந்த பல்பொடி செஞ்சு பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுபோல் பயனுள்ள காணொலிகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க.